Ezhilarasan, முதல்வருடைய இந்த பேச்சு திடீரென்று வலிமையாக வைத்திருப்பதற்கான காரணம் என்ன? திரும்ப திரும்ப சொல்வதற்கான தேவை ஏன் வந்துச்சு?
இது வந்து அவரு முதலமைச்சரா பொறுப்பேற்கும் போதே வந்து அவரு பேட்டி அளிக்கும் போது வந்து இது கட்சியின் அரசா பார்க்க வேண்டியதில்லை, இது வந்து ஒரு இனத்தின் அரசு அப்படின்னு அவர் அப்பவே சொன்னார்.
இல்ல, இதுவரை பிரகடனப்படுத்தாமல் 2021க்கு பிறகு பிரகடனப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற தேவை ஏன் திமுகக்கு வந்துச்சு?
2021 சமயத்திலேயே வந்து அவர் இல்ல அவர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது தாங்க, இப்போ ஒன்றும் புதுசா சொல்லல. இது வந்து ஒரு கட்சியின் அரசு கிடையாது, ஒரு இனத்தின் அரசு அப்படின்றத வந்து பல நிகழ்ச்சிகள்ல அவர் பேச
கருணாநிதி அவர்கள் சொல்லவில்லை, திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறத கருணாநிதி அவர்கள் சொல்லவில்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்ல வேண்டிய தேவை ஏன் வந்துச்சு?
இல்ல அது என்னன்னா, தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு நிறைய பார்ட்டிஸ் வந்து இருக்கு. ஆனா நான் வந்து திமுகவின் சார்பா முதலமைச்சர் ஆயிருந்தாலும் கூட ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்கு வந்து நான் வந்து தலைவர், நான் வந்து பார்த்துப்பேன், இதோட இன்ட்ரெஸ்ட் வந்து நான் ப்ரொடெக்ட் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு பிக்சரை வந்து அவர் வந்து அந்த அந்த ஆர்குமெண்ட் மூலியமா அவர் சொல்ல வர்றார். அதாவது நான் வந்து ஒரு இனத்தின் இல்ல இது ஒரு இனத்தின் இல்ல அந்த ஆர்குமெண்டோடைய இல்ல ஒரு நிமிஷம்,
இல்ல, யாரு பதவியேற்கும் போது அதானே சார் சொல்லுவாங்க. நான் இன்னொரு கட்சி வந்திருந்தாலும் கூட அவங்களும் இதே வார்த்தையை தானே சொல்ல போறாங்க. நான் இந்த கட்சிக்காக வந்தாலும் கூட இந்த மக்களுக்கான முதலமைச்சருங்கிற வார்த்தையை தானே சொல்லுவாங்க.
இல்ல சொல்லல, அதாவது இல்ல சொல்லலாங்க, அதுல ஒன்றும் இது கிடையாது. இதுல ஒன்றும் அவர் என்ன காரணத்துக்காக சொல்றாரு அப்படின்றது என்னுடைய புரிதல் என்ன அப்படின்றதுதான். அவர் என்ன காரணத்துக்காக சொல்றாருன்றது தெரியல. நான் என்னுடைய புரிதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, அப்போ வந்து ஏடிஎம்கே ஆட்சி இருக்கும் பொழுது நிறைய உரிமைகள் வந்து தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் வந்து ஒன்றிய அரசு வந்து எடுத்துக்கிச்சு அப்படின்றது அப்போ இருந்த நரேட்டிவ். அவங்க எலெக்ஷன் டைம்ல அதுதான் கேம்பெயின் பண்ணாங்க, அதை வச்சுதான் அவங்க வந்து தேர்தலை சந்திச்சாங்க, வெற்றி பெற்றாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு இது வந்து ஒரு கட்சியினுடைய அரசு கிடையாது, ஒட்டுமொத்த இனத்தின் அரசு அப்படின்றத வந்து அவங்க தமிழினம் அப்படின்றத மீன் பண்ணலாம். ஏன்னா நான் வந்து இந்த இனத்தின் அரசு அப்படின்னு சொல்ற என்ன, எந்த அர்த்தத்துல சொல்றாரு அப்படின்னா, இல்ல எந்த அர்த்தத்துல சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உரிமைகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பண்பாட்டு சிக்கல்கள், பண்பாட்டு அடையாளங்கள், இதெல்லாம் நான் ப்ரொடெக்ட் பண்ணி வெளியே கொண்டு வருவேன் அப்படின்ற அந்த அடிப்படையில நான் வந்து ஒரு இனத்தின் தலைவர், என்னோட கட்சியின் தலைவரா என்னை பார்க்க வேண்டியதில்லை அப்படின்றத தமிழ்நாட்டு மக்களுக்கு
அதை 2021ல பதவியேற்கும் போது சொல்லிட்டாங்க.
சொல்றாரு. அதாவது அவருடைய அவருடைய
ஒவ்வொரு கூட்டங்கள்லையும் மீண்டும் மீண்டும் இதை வலியுறுத்தி கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற தேவை இருக்குல்ல.
இல்ல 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 இன்னைக்கு சொன்னதற்கான காரணம் வந்து பாலசிங்கம் சார் சொன்னாங்க. இன்னைக்கு வந்து ஒரு நிகழ்ச்சியில அந்த இந்து சமவெளி நாகரிகத்தினுடைய 100வது ஜான் மார்ஷல் அறிவித்ததன் 100வது ஆண்டு விழாவில் வந்து அவர் பேசும்பொழுது, இது வந்து திராவிட நாகரிகம், இந்த நாகரிகத்தை பற்றி பல கண்டுபிடிப்புகள், பல ஆராய்ச்சிகள் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி அதற்கான நிதி பரிசுகள்லாம் அறிவிச்சுட்டு அதுல பேசும்போது சொல்றாரு, இது ஒரு இனத்தின் அரசு, கட்சியின் அரசு கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அதனால அதுல வந்து அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்னா, அவர் வந்து தன்னை வந்து dmk லீடர் அப்படின்றதையும் தாண்டி தமிழ் மக்களுக்கான தலைவர் அப்படின்ற அந்த இமேஜை வந்து அவருடைய அந்த பேச்சு வந்து காட்டுதான், அது காட்டுது.
சரி, கட்டமைக்கிறாங்க. சரி, இன்னொரு விஷயத்தையும் திரும்ப
ரெண்டாவது அவருடைய இந்த குஜராத் மாடலா இல்லைன்னா தமிழ்நாடு திராவிட மாடலா அப்படின்றது.
இல்ல, நான் என்னன்னா குஜராத் மாடல் அரசுகளை விட திராவிட மாடல் அரசு முந்தி இருப்பதுடைய பின்னணி அதுதான் நான் பிரதானமா கொண்டு போறேன். அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்ல அதுல வந்து
அதுல ரெண்டு விஷயத்த திரு குமார் சொல்லியிருக்கிறாரு. மது வருமானம் தமிழ்நாட்டில் அதிகரித்திருக்கிறது, நீங்க குஜராத்தை பின்னுக்கு தள்ளுகிறீர்கள் அப்படிங்கிற வார்த்தை எடுக்கிற போது அதுக்கும் நீங்க பதில் சொல்ல வேண்டியது இருக்கு. தமிழ்நாட்டினுடைய கடன் சுமையும் அதிகரித்திருக்கிறது, அதற்கான பதிலை நீங்க முன்வைக்க வேண்டியது இருக்கு.
இல்ல எனக்கு வந்து மது வருமானம் அதை பத்தி எனக்கு டேட்டா எனக்கு தெரியாது. ஆனா
45,000 கோடி.
இல்ல எனக்கு அந்த டேட்டா தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன்.
உத்தரப்பிரதேசத்துல மது வருமானம் இல்லையா?
ஆனா இந்த கடன் வாங்குதல்
பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் மது வருமானம் இல்லையா?
இது ரெண்டாவது முதல் இடத்துல ரெண்டாவது இடத்துல இருக்கு மது விற்பனையில்.
இருக்கட்டும்.
சொல்லுங்க சொல்லுங்க சார். எழிலரசன் டிஸ்டர்ப் ஆகுறாங்க, அப்படி சொல்லுங்க.
கடன் வாங்குறதை பொறுத்த வரைக்கும் இல்ல கடன் வாங்குறதை பொறுத்த வரைக்கும் கடன் வந்து வாங்குறது, கடன் கொடுக்கறது எப்படின்னா நம்முடைய ரீபேயிங் கெப்பாசிட்டி, நம்ம எவ்வளவு திருப்பி செலுத்த முடியும், நம்மளோட இன்கம் என்ன, அதை பொறுத்து தான் வந்து நமக்கு கடன் கிடைக்கும். அதனால கடன் வாங்குறத வந்து நம்மளால திருப்பி செலுத்த முடியாது அப்படின்ற பட்சத்துலதான் ஒரு ஸ்டேட் வந்து ட்ரபுள் குள்ள போவோமே தவிர, கடன் வந்து நம்மளால திருப்பி செலுத்த முடியும் அப்படின்ற போது கடன் வாங்குறது வந்து அதை வைத்து டெவலப்மெண்டல் ஆக்டிவிட்டிஸ் செய்யறதோ இல்லை அதை வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோ எந்த தவறும் கிடையாது. அது வந்து நம்மளால செலுத்த முடியாத நிலையில அவங்க வாங்குறாங்க. இது வந்து தேவையில்லாத
அப்போ தமிழ்நாடு கடனை செலுத்தக்கூடிய நிலையில தான் இருக்கு அப்படிங்கிறீங்களா?
யாரா இருந்தாலும் கடன் வாங்கக்கூடியவங்க, அதிகமா கடன் வாங்கக்கூடியவங்க வந்து திருப்பி செலுத்தக்கூடிய கெப்பாசிட்டி வந்து
இல்ல, என்னுடைய கேள்வி, தமிழ்நாடு பெற்ற கடனை திருப்பி செலுத்தக்கூடிய நிலையில இன்னைக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எக்கனாமிக்ஸ் சொல்றேன் சார், கடன் வாங்குறது வந்து தவறு கிடையாது. கடன் வாங்குறது வந்து எதற்கு பயன்படுத்துறீங்க, அவங்களால அதை திருப்பி செலுத்த முடியுமா, அவ்வளவுதான் அதுல விஷயம். ஏன்னா இப்ப இவங்க சொன்ன மாதிரி யூனியன் கவர்மெண்ட் கூட கடன் வாங்கியிருக்கு.
இல்ல, நீங்க கடனுக்கான வரையறையையும் விளக்கத்தையும் சொல்றீங்க எழிலரசன், அது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது.
யூனியன் கவர்மெண்ட் வந்து கடன் இல்லாம கிடையாது.
ஆனா நான் கேட்கிறேன், தமிழ்நாடு அந்த நிலையில இருக்குதா அப்படின்னு கேட்கிறேன். கடனை திருப்பி செலுத்தக்கூடிய சூழல்ல இருக்குதா? கடன் அதிகம் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
திருப்பி செலுத்தி தானே சார் இருக்காங்க. இல்ல செலுத்த முடியலன்னு அப்படின்னு எங்கேயாவது நம்ம செய்து பார்த்தோமா? அப்படி இல்ல.
இருந்தா தான் குறைஞ்சிருக்குமே, ஏறிக்கிட்டே இருக்கு.
திருப்பி செலுத்திக்கிட்டு இருக்காங்க, கடன் வாங்கிட்டு இருக்காங்க, டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து என்னென்ன
வாங்காம இருக்கிறோம், திருப்பி
குமார் குமார் குமார்
இல்ல
கொடுக்குறோம்.
பேசுங்க
என்னென்ன இதுல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் அவங்க கவர்மெண்ட் வந்து 3 இயர்ஸ் ஆகுது, அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது நீங்க சொன்ன மாதிரி ஜிடிபி வந்து கன்சிஸ்டன்டா இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது.
மேடம், டைம் தரேன் மேடம்.
2021ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. அதுக்கான அதுல வந்து குரோத் அப்படின்றத வச்சு பார்க்கும்போது மேடம் ஆண்டாள் பிரியதர்ஷினி மேடம் சொன்னாங்க, குஜராத்தை வந்து இதோட கம்பேர் பண்றது வந்து அவங்களுடைய குரோத், அதாவதுங்க குரோத் அப்படின்றது வந்து ஹையர் இன்கம் வந்து எந்த ஸ்டேட்டுக்கு வேணா இருக்கலாம், அதுக்கான அவங்க என்ன செக்டர் வேணா அதை டெவலப் பண்ணியிருக்கலாம், ஹையர் இன்கம் இருக்கலாம். ஆனா அந்த இன்கம் வச்சு டெவலப்மெண்ட் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் கொஸ்டின். அந்த வகையில பார்க்கும்போது ஹையர் இன்கம் இருக்கிற ஸ்டேட் வந்து குஜராத் தான், அது இருக்கலாம். ஆனால் ஹையர் இன்கம் வச்சு டெவலப்மெண்ட்டை ப்ரொபல் பண்ண ஸ்டேட் வந்து தமிழ்நாடு.
இல்ல, ஹையர் இன்கம்
அதுதான் அவங்க திராவிடன் மாடல்னு சொல்றாங்க. ஒரு நிமிஷம், அதுல வந்து நிறைய இண்டிகேட்டர்ஸ் இருக்கு. உங்களுக்கு ஞாபகம் இருந்தா 2014ல மோடி வந்து குஜராத் மாடல் அப்படின்ற ஆர்குமெண்ட்டை முன் வைக்கும் போது அதை கவுண்டர் பண்ணி ஏடிஎம்கேவோட ஜெனரல் செக்ரட்டரி அன்னைக்கு இருந்த ஜெயலலிதா வந்து பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன் கேம்பெயின்ல வந்து அவங்க பேசினாங்க. இதே இந்த புள்ளி விவரங்கள் எல்லாமே சொன்னாங்க. இந்த இண்டிகேட்டர்ஸ்ல, ஹெல்த் இண்டிகேட்டர்ஸ்ல, லிட்ரஸில, மற்ற எல்லா அடிப்படை பாவர்ட்டி ரிடக்ஷன்ல, எல்லா அடிப்படையான வளர்ச்சி குறியீடுகளிலும்
இல்ல இல்ல எனக்கு புரியுது. மோடியா லேடியா அப்படின்னு கேட்டது வரைக்கும் பிரச்சாரங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
மோடியா லேடியான்னு கேட்டாங்க. எந்த அடிப்படையில கேட்டாங்க அப்படின்னா, எந்த அடிப்படையில கேட்டாங்கன்னா, அன்னைக்கும் வந்து குஜராத்தினுடைய இன்கம் வந்து ஜிடிபி வந்து தமிழ்நாட்டோட அதிகம்தான். ஆனா டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ்ல அது எந்த அளவுக்கு அந்த ரிசோர்சஸ் வந்து மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கு, எந்த அளவுக்கு அது வந்து எல்லாருக்கும் அது வந்து போய் சேர்ந்திருக்கு கிராஸ் ரூட் லெவல்ல அப்படின்ற அடிப்படையில தான் குஜராத்தை விட
அப்போ ஜெயலலிதா அன்னைக்கு சொல்றாங்க அப்படின்னா இது அதிமுக அரசு வலுப்படுத்தி வைத்திருக்கு அப்படின்னு தான் சொல்றீங்க. இது திமுகவுடைய கட்டமைப்புகளால் மட்டுமல்ல, அதிமுகவும் இதுல இருக்குன்னு சொல்றீங்க நீங்க.
இல்ல அதாவது ஆமா, திராவிடியன் மாடல் அப்படின்றது வந்து திமுக மட்டும் கிடையாது, ஏடிஎம்கேவும்
It's not only the success of Stalin அப்படின்னு சொல்றீங்க. ஓவராலா இதுக்கு முன்னாடி இந்த ஆட்சியாளர்கள் அப்படிங்கிறத சொல்றீங்க.
இல்ல திமுக இல்ல திராவிடியன் இல்ல ஒரு நிமிஷம், திராவிடியன் மாடல்ன்றதை நீங்க பாலிசின்னு புரிஞ்சிக்க வேண்டியது இல்லை. திராவிடியன் மாடல் அப்படின்றத வந்து அவங்க என்ன விளக்குறாங்க, அவங்க இந்த புக்ல என்ன எழுதியிருக்காங்க, அவங்களோட என்ன ஆர்குமெண்ட், அந்த புக்கு எழுதின ஆத்தர்ஸ் என்ன சொல்றாங்க.
இல்ல, திராவிடன் மாடலை பத்தி ஆண்டாள் பிரியதர்ஷினி மேடம் நிறைய சொல்லிட்டாங்க.
இல்ல ஒரு
அதனால தான் நம்ம பினான்ஸ் செக்டருக்குள்ள வந்தோம்.
இல்ல இல்லைங்க, திராவிடியன் மாடல்னு ஒரு புக்கு வந்துச்சு இல்லைங்களா, கலையரசன் விஜயபாஸ்கர் எழுதின புக்கு இருக்கு இல்லைங்களா, அதுல என்ன ஆர்குமெண்ட் அவங்க முன் வைக்கிறாங்கன்னா, திராவிடியன் மாடல்ன்றது கட்சிகள் கொண்டு வந்த பாலிசிஸ் மட்டும் கிடையாது, சோசியல் ஜஸ்டிஸ்ல அந்த ஃப்ரண்ட்ல அவங்க என்ன பண்ணாங்க, எவ்வளவு தூரத்துக்கு இல்ல எவ்வளவு மக்கள்
சரி, கட்சிகளை கடந்து மாடலுக்குள்ள வரணுங்கிற தேவை ஏன் உருவாச்சு? அந்த புள்ளிக்குள்ள வந்துருவோம் சார். கட்சிகளை கடந்து இந்த மாடலுக்குள்ள வரணுங்கிற தேவை ஏன் வந்துச்சு முதல்வருக்கு?
இல்லைங்க.